கட்டின புருஷன் புள்ளன்னு இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாரும் இருந்து கடைசியில நான் இப்படி உட்காந்து புலம்பிட்டுல கிடக்கேன். ஒரு காலத்துல பொங்கல் தீபாவளின்னு பண்டிகை வந்தாலே என் புருஷன் பிள்ளைங்கன்னு நல்லா சந்தோஷமா ஜாலியா கிடந்தோம். ஆனா என்னைக்கு மருமகன் அந்த வீட்டுல ஒருத்தி அடி எடுத்து வச்சாலும் அன்னியோட என் மான மரியாதை எல்லாம் போச்சு. என் மவன் இருந்து என் புருஷன் வரைக்கும் யாரும் என்னைய மதிக்கிறது கிடையாது. ஒரு காலத்துல என் புள்ள அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு சும்மா சும்மா என் பின்னாடி சுத்தி வந்துட்டு கிடந்தான். என் பேச்ச மட்டுமே அவன் கேட்டு கிடந்தான். ஆனா இப்ப என்னைய மதிக்க கூட மாட்டேங்கான். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி முன்னாடி பிடிச்சிக்கிட்டு போயிட்டு கிடக்கான். எல்லாம் கால கொடுமை, எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது கிடக்கு. நாமளே துணியை துவைச்சு கூட்டி பெருக்கி வாசல மொழிவி எப்பா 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 இந்த வயசான காலத்துல எனக்கு எதுக்குதான் இப்படி ஒரு வேதனையே தெரியல. எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டு கிடக்கு. வேலைக்கு ஒரு ஆள் வைக்கலான்னு பார்த்தா அதுக்கு கூட காசு கிடையாது. என்ன பண்றது? இது கேள்வி ஒருத்தி வந்தா இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி ஒரு ஏழு வேலையில உன் பேரை ஏத்தி விடுதேன்னு சொன்னான். ஆனா மறுபடியும் அவன் இந்த வீட்டு பக்கம் வந்த பாடா இல்ல. அவன் ஊர் எங்க இருக்க தெரியல. நம்மளாச்சும் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு போய் விசாரிப்போம். ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தா தானே சம்பளம் காசுன்னு கைக்கு வரும். அப்பதான் நாமளே ஏதாவது காய் கறின்னு வாங்கி சாப்பிட முடியும். காசு இல்லாம எப்படிதான் இப்படி பழைய கஞ்சி கழிச்சுக்கிட்டு உக்காந்து கிடக்குது தெரியலையே. ஏற்கனவே என் மாமா வேற மதிக்க மாட்டேங்க. இந்த எதிர் வீட்டுக்காரி வேற எதை தாளமா பாத்துட்டு கிடக்கா. இதுக்கு முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து காட்டணும்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் கையில காய்ச்சி வச்சு கிடக்கணும். அப்பதான் நாலு பேர் என்னைய மதிப்பாவோ. காய்ச்சி இல்லைன்னா நாமெல்லாம் அத்தனை பேருக்கு கால் தூச்சிக்கு சமம். என்னது இது காசு மாதிரி கிடக்கு? அட ஆமா காசு இதா? கண்ணுக்கு தெரியாம அங்கங்க காசு வச்சது நல்லதா போச்சே. இந்த பழைய துணியெல்லாம் மடிச்சு பொட்டிக்குள்ள வைக்கலான்னு பார்க்கும்போது பொசுக்குன்னு இந்த காசு நம்ம கண்ணுல பட்டுருச்சேப்பா. காசே அதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமாப்பா. திண்ணில படுத்து கண்டவனுக்கு திடீர்னு கல்யாணம் மாதிரி காசு இல்லாம காஞ்சி போய் கிடக்குற நமக்கு திடீர்னு கண்ணுல காசு பட்டுருச்சே. ஆனா இந்த காசை நான் எப்ப இந்த பொட்டிக்குள்ள வச்சேன்னு தெரியலையே. ஏதோ ஒண்ணு ஆக மொத்தம் ஏதோ ஒரு புடவை கடையில வச்சிருவோம் போல. நல்லதா போச்சு. இந்த புடவையெல்லாம் எடுத்து தூச்சி தட்டும் போது இந்த காசு கிடைச்சிருக்கு. எம்பிட்டு இருக்கு? ஐம்பது நூறு இரநூ ஆ இரநூறு ரூபாய் இருக்கே. அடே எங்க அப்பா இது போதுமே. கறி சாப்பிடணும் கறி சாப்பிடணும்னு சொல்லி காலை புலம்பிட்டு கிடந்தேன். பரவாயில்ல, இதுல ஐம்பது ரூபாய் கொண்டு போய் கால் கிலோ கறி வாங்கினாலும் மூணு வேளை மூக்கு பிடிக்க உட்காந்து திங்கலாம் போலயே. மிச்ச காசை காய்கறி வாங்குறதுக்கு வச்சுக்கிடுவோம். ஐ இருடா வண்டிய கிளம்புடா கடைக்கு. பூமாரி, உள்ள இன்னும் என்னடி பண்ணிட்டு கிடக்குவா? உன் துணி ஏதாச்சும் கிடந்தா சட்டுன்னு எடுத்துட்டு வாட்டி. இருமா, இப்பதான் தேடிட்டு கிடக்கேன். சரியா போச்சு. இதுக்குதான் அப்ப எதுவும் சொல்லிட்டு கிடக்கேன். பொங்கல் வந்துட்டு வீட்டை கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்ணுடி, புது துணி பழைய துணி தனித்தனியா பிரிச்சு வை, அப்பதான் போகியில போட்டு கொளுத்த முடியும்னு சொல்லிட்டு கிடக்கேன். ஒரு வேலை செஞ்சு வாடா இல்ல, உட்கார்ந்தது உட்கார்ந்ததே சோம்பேறித்தனமா கிடக்கு போல இவளுக்கு. இப்ப போய் துணியை தேடிட்டு கிடக்கா பாரு. சை ஏடி என்னடி உன் சத்தம் பெரிய சத்தமா கிடக்கு, என்ன பண்ணிட்டு இருக்குவா? எதுக்கு இப்படி துணியெல்லாம் ஆள்ல போட்டு குமிச்சு வச்சிருக்குவா? ஓ அதுவா, பாத்திரக்காரர் வந்திருக்காரத்தே. பழைய துணி புடவை எல்லாம் போட்டோம்னா ஏதாச்சும் பாத்திரம் வாங்கலாம்ல. போகியில போட்டு கொளுத்துறதுக்கு பேசாம இந்த பாத்திர கடைக்காரருக்கு போடா கூட ஏதாச்சும் பிரயோஜனமா ஒரு பொருள் வாங்கலாம் பாருங்க. அதனால வீட்டுல இருக்கிற பழைய துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிடக்கே. உங்களுக்கு தான் ஏதாச்சும் பழைய புடவை ஏதாச்சும் இந்த சட்டில் போய் எடுத்துட்டு வாங்க, போட்டுட்டு பாத்திரம் ஏதாச்சும் வாங்குவா.
எனக்கு புடவையெல்லாம் கொண்டு போய் பாத்திரம் வாங்க போட போறியா? எங்க கொஞ்சம் ஒத்து, அது என்ன புடவை நானும் பார்த்தேன். இந்த புடவை எங்க பார்த்த மாதிரியே கிடக்கே. ஏடி, இந்த புடவை உன் கல்யாண புடவை இல்ல? ஆமா அத்தை, கல்யாண புடவையா. அடி பாவி மவளே, சிவப்பு கலர் புடவை ப்ளூ கலர் பார்டர் வச்சு அங்கங்க புள்ளி வச்ச மாதிரி டிசைன் வச்ச மாதிரி புடவைக்கே வேணும்னு அன்னைக்கு அவ்வளோ பிடிவாதமா இருந்து இந்த புடவை எடுத்தேட்டி. இதை கொண்டு போய் அந்த பாத்திரம் வாங்கன்னு போட வருவா. ஏதே அத பல வருஷமா அந்த பீரோக்குள்ள இந்த புடவை அடைஞ்சு கிடக்குல. நானும் எடுத்து கட்டின பாடா இல்ல, கசங்கி போய் கிடக்கு, கலர் வேற மங்கி போய் கிடக்கு. இது எப்படி இப்ப கட்ட முடியும் சொல்லுங்க பாப்போம். இந்த புடவையை கட்டிக்கிட்டு எங்கேயாவது விசேஷத்துக்கு போனாலும் வச்சுங்க, அந்த வீட்டுல இருக்கிற ஆளுகளை என்னைய மேலே கிளி பாப்பாவோ. இந்த புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு போக முடியாது. வீணா எதுக்கு பீரோல போட்டு இடத்த அடைச்சிட்டு கிடக்கி? அதுக்கு பதிலா இதை எடுத்து போட்டுவிட்டு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிக்கலாம்ல, அதுக்காக தான் அட்டை எடுத்து வச்சிருக்கேன். அடி பாவி, கால காலத்துக்கும் நினைச்சிருக்கணும் தாண்டி கல்யாண புடவை எடுத்து கொடுக்கும். அது கட்டாம கிடந்தாலும் பீராவுல ஒரு மூலையில வச்சிருப்பாவோ. யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணத்துக்கு எடுத்த புடவை எல்லாம் போட மாட்டாவோ. ஆனா இதை கொண்டு போய் போட்டுவிட்டு பாத்துட்டு வாங்குதும்னு இப்படி பாத்துட்டு கிடைக்காடி. உலகத்துல உன்னைய மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க பாத்துக்க. நல்ல நல்ல புடவை எல்லாம் கொண்டு போய் இப்படி போடுதேடி. இந்த துணியை கூட இல்லாம போட்டுக்கிறதுக்கு இல்லாம எப்படி பேர் கஷ்டப்பட்டு கிடக்காங்க தெரியுமா? நான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லல, பழைய துணியில வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண போறீங்க? எப்படி போகியில போட்டு கொளுத்து தானே போறீங்க? ஒரு பழமொழியே இருக்குல்ல, பழைய எண்ணெய் கழிதலும் புதிய எண்ணெய் புகுதலும்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசா வாங்க தானே போறோம். காலகாலமா கட்டிக்கிட்டு கிழிஞ்சு போன இந்த பட்டு புடவையில வச்சுட்டு என்னத்த பண்ண போறீங்க? கொண்டு போய் பாத்திரம் கடைக்கு போட்டுட்டு பாத்திரமாச்சும் வாங்கலாம்ல. சும்மா போகத்த. வர வர இவளுக்கு திமிரு ஏறிதான் போயிருக்கு. என்ன சொன்னாலும் எது செஞ்சு பேசிட்டு கிடக்குவா. எதுவும் எம்ம பேச்சு காது விட்டு கேட்கறது கிடையாது. அப்படி என்னத்தை போட்டுவிட்டு என்னத்தை வாங்குறான்னு தெரியல. இந்த வார இரு.
ஹலோ ஹலோ ஹலோ, சே என்ன போன இது வர வர ஒண்ணு கேட்டு தொலைய மாட்டேங்குது. முதல்ல இந்த சிம் கார்டை மாத்தி தொலையணும், சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது. மளிகை சாமான் வாங்குற மாதிரி மாச்சா மாச்சா இதுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கே என் புருஷன் சம்பாதிக்கிற காசு பூரா செலவாகுது. என்ன பண்றது? அப்படி இருந்து இது போன ஒன்றே கேட்க மாட்டேங்குதே. அரை போனும் ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது, போற போனும் ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது. சிம் கார்டு மிஸ்டேக்கா இல்ல போன மிஸ்டேக்கான்னு தெரிய மாட்டேங்குது. என்ன கிளவி கூட தூக்கிட்டு இங்க போற மாதிரி கிடக்கு.
பாக்குறத பாரு, கண்ணுல கொல்லி வைக்க.
போ போ, என் கண்ணிலே கொல்லி வைக்கிறேன்னு சொல்ற? குடி சீக்கிரம் உனக்கு கொல்லி வைக்கிற இரு, அப்ப தெரியும் இந்த சின்ன பொண்ணு யாருன்னு.
பாத்திரம் இந்தாங்க பாருங்க, இந்த புடவை எல்லாம் பாத்துக்கிட்டு எம்பிட்டு விலை போகும்னு சொல்லுங்க.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் அஞ்சு புடவை போட்டுருக்கீங்களா? ஐம்பது ரூபாமா.
என்னது ஐம்பது ரூபாய் தானா? என்ன அநியாயமா சொல்றீங்க? அதானே, யோ நல்லா பாத்து சொல்லியா. எல்லாம் அஞ்சாயிரம் மூணாயிரம்னு பணம் கொடுத்து எடுத்த முக்கியமான பட்டு புடவை பாத்துக்க. இத போய் ஐம்பது ரூபாய் சொல்றியே. ஒரு ஐநூறு ஆயிரம் சொன்னா கூட மனசு தேத்திக்கலாம் போல. போய் போய் ஐம்பது ரூபாய் சொல்றேன், அதுவும் அநியாயத்துக்கு மேல அநியாயம் மேல கிடக்கு.
ஏமா இந்த புடவையெல்லாம் கொண்டு போய் நான் என்ன புடவை கடைக்க போட போறேன்? பழைய புடவை வேண்டாம்னு சொல்லித்தரேன், ஏன்ட்டு போடுறீங்க? அப்புறம் என்ன என்ன பண்ண சொல்றீங்க? இந்த புடவையெல்லாம் யாரும் வித்தா கூட வாங்க மாட்டாவோ. ஒரு புடவைக்கு பத்து ரூபாய்யா. நீங்க அஞ்சு புடவை போட்டிருக்கீங்க, ஐம்பது ரூபாய் ஐம்பதுயா. இன்னும் புடவை இருந்தா எடுத்துட்டு வந்து தாங்க.
நல்லா இருக்கணும் நீங்க சொல்றது. எங்க கிட்ட இருக்கிற புடவை எல்லாம் கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்ன செய்யறது? புது புடவை கேட்டனா என் புருஷன் என்னைய போட்டி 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 அடிப்பாரு. ஏற்கனவே தீபாவளி பொங்கல்னு வருஷத்துக்கு ஒரு முறை தான் எடுக்கும். பூரா புடவை எங்க கிட்ட போட்டுவிட்டு புது புடவை வேணும்னு அழுதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இந்த பக்கத்துல இருக்காங்க பத்திகளா எங்க அத்தை, அவங்களே என்னைய அடிச்சு விடுவாவோ.
ஏட்டி இதுக்கு தான் அப்படி சொன்ன இந்த புடவையெல்லாம் போடாத, நீ என் பேச்சு என்னடா கேக்குறியா? இடத்த அடிச்சு மடத்தை அடிச்சுக்கிச்சுன்னு பேசிட்டு கிடக்குவா. இப்ப பாரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறா இந்த புடவைன்னு சொல்லுதா. இந்த ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறதுக்கு விற்காமலே கிடக்கலாம். பேசாம அதை கொண்டு போய் போகிலாச்சும் கொளுத்தலாம் போல. அனியக்கா என்ன பாத்திரம் எடுக்கீங்களா? வா வசந்தி, நீயே கேளு இந்த அநியாயத்தை. இந்த பாரு, என் கல்யாணத்துக்கு எடுத்த புது புடவை அழுக்கு கூட இல்லாம அப்படியே அலமாரியில மடிச்சு வச்சிருந்த பாத்தீங்க. அது கொண்டாந்து பாத்திர கடையில போறேன். இவர் என்னன்னா பார்த்துட்டு பத்து ரூபாய் தான் சொல்லு தருவேன்னு சொல்லுதாரு. என்ன அநியாயத்துக்கு பத்தியா? அஞ்சு புடவை ஐம்பது ரூபாய் தான் தருவேன்னு சொல்லுதாரு. என்னது ஐம்பது ரூபாய் தானே? என்ன அநியாயமெல்லாம் இருக்கு. என்ன என்ன இப்படி குறைச்சு சொல்லுறிய?
ஏமா இது கொண்டு போய் நான் என்ன கோடீஸ்வரனமா ஆக போறேன்? குடுக்கறதே கொடுக்க முடியும், வேற என்ன குடுக்க, இல்லாட்டி நீங்களே கூட வச்சுக்கொடுக்க. யாரும் வேணாம்னு சொன்னாவா?
பாரு வசந்தி இப்படிதான் பேசுறாரு. ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுப்பாருன்னு பார்த்தா ஐம்பது ரூபாய் கொடுக்குறாரு. என்ன அநியாயத்துக்கு பத்தியா? நீ கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி பேசி ஏதாச்சும் வேலையை ஏத்தி விடு. இந்த பக்கம் வாக்கா, நான் பேசுதேன். ஜானே, பட்டு புடவை பல பலன்னு கிடக்கு, பார்த்தாலே தெரியலையா? இது என்ன பழசு மாதிரியா இருக்கு சொல்லு பாப்போம். இதை போய் பத்து ரூபாய் தரேன்னு சொல்றேனே.
ஏமா பட்டு புடவையோ பழைய பாலிஷ் போட்டு புடவையோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது பத்திக்க. எங்களோட கணக்குப்படி ஒரு புடவைக்கு பத்து ரூபாய் தான். எங்களுக்கே வித்தா அவ்வளவுதான் தருவாவோ? நாங்களே அதுக்கு வீடு வீடா காடு மேடு அலைஞ்சு திரிஞ்சு இந்த பழைய புடவையெல்லாம் வாங்கிட்டு போய் பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போய் கொடுக்கோம். எங்களுக்கும் அதே பத்து ரூபாய் தான் தரான். பெருசா இதுல ஒரு லாபமும் கிடையாது. மேற்கொண்டு பணம் தான் பணம் தானே, நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பாப்போம்.
உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? இந்த பாருங்க, இந்த புடவையெல்லாம் கொண்டு போய் நீங்க என்ன விப்பீங்க? துவைச்சி காய போட்டு பாலிசி போட்டு அயன் பண்ணி இது ஐநூறு ரூபாய்க்கு அறுநூறு ரூபாய்க்கு விற்பீங்க. இதுதானே இங்க நடக்குது. எத்தனை பேர் நாங்க பார்த்துருப்போம். ஆனா எங்ககிட்டே இல்லாத போல அதை டிம்மி குவாலிட்டிலாம் கொடுக்குறீங்க பாத்தீங்களா? அப்படியே வசதி. ஆமாக்கோ, இந்த மார்க்கெட் பக்கமா போனேன்னு வச்சுக்கிய, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் சந்தை போடுறாவளா, அதுல புடவெல்லாம் எது எடுத்தாலும் நூறுரூபாய் எது எடுத்தாலும் நூறு ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க பத்தியா? அதுல இந்த மாதிரி வாங்கின புடவை பத்தியா, நல்லா இருக்கிற புடவையெல்லாம் அழுக்கு போக துவைச்சி காய வச்சு அயன் பண்ணி அதை கவர்ல போட்டு விற்காவோ. எது எடுத்தாலும் எது எடுத்தாலும் நூறு ரூபான்னு. எவ்வளோ ஒருத்தி கட்டின புடவையை தான் கொண்டாந்து இவங்க நூறு ரூபாய்க்கு விற்கிறாவோ. ஆனா நம்ம கிட்ட பத்து ரூபாய்க்கு வாங்குறாவோ. அட கடவுளே,
இது என்ன மணியம்மா கிடக்கு? இங்கே வரு, இந்த புடவையெல்லாம் கொண்டு போய் யார் என்ன பண்றாங்க அதுல எங்களுக்கு தெரியாது. இந்த புடவையெல்லாம் வித்துட்டு போய் நாங்க ஒரு ஆளுக்கு வித்துருவோம். அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிறாங்க, அது அவங்களோட விருப்பம். யார் என்ன பண்றாங்கன்னு நாங்க பார்த்துட்டு கிடக்கோம். நீ சொன்ன வேலையெல்லாம் நாங்க பாக்குறது இல்லை பத்துக்க. இஷ்டம் தான் போடுங்க, இல்லாட்டி விடுங்க, நான் வேற வீடு தேடி போறேன்.
அப்பனா இது சரிப்பட்டு வராது. ஏட்டி ராணி, ஏட்டி எல்லா புடவையும் எடு, உள்ள கொண்டு போய் வை.
சரி விடுங்க, நீங்களும் எடுத்துட்டு போங்க, எனக்கு என்ன?
அத்தை அவசரப்படாதீங்க. ஏய், உள்ள கொண்டு போய் வச்சா நான் மறுபடியும் இடத்தாத்தான் அடிச்சிட்டு கிடக்கா. இந்த பழைய புடவை எட்டு நாளைக்கே வச்சு பார்த்துட்டு கிடக்க முடியா? இது போகில போட்டு எரிச்சா ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்ல அத்தை. அஞ்சோ பத்தோ பேசாம வர்றதை வாங்கிக்கிடுவோம். இந்த பாருங்க, அவருக்கு நிறைய சைடுல கூட எல்லாம் வச்சு கிடக்காருல, அதுல இருந்து ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு போவோம் அத்தை. சொன்ன கேளு கேத்த. விட மாட்டியே, தெரு வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். வேண்டான்னு சொன்னா என்ன விட போற? போ, ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிக்க. சரி சரி, என்ன உங்களை பார்த்தாலும் பாவமா கிடக்கு. நான் தான் மொத பொண்ணு வேலை சொல்றீங்க. சரி போனா போகுது. இந்தாங்க இந்த புடவை எடுத்துக்கிட்டு அந்த வச்சிருக்கீங்களா ரெண்டு குட்டி பேசனு, அதுல ரெண்டா பெரிய பேசன் ஒண்ணும் கொடுத்துருங்க.
ஏமா அது ஒரு பேசன நூத்தி ஐம்பது ரூபா பாத்துக்க. நீ போட்டிருக்க சேலையோட மதிப்பு ஐம்பது ரூபாயா? மூணு பேசன் கேக்குற?
என்னே பட்டு சேலை போட்டுருக்கு பார்த்து குடுக்க.
ஐயோ என்னம்மா நீங்க, இந்த பாருங்க இதோட விலையே நூத்தி ஐம்பது ரூபாய். மேற்கொண்டு நூறு ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த பேசன் எடுத்துக்க.
ஆ இதெல்லாம் அநியாயமா இருக்கு. நூறு ரூபாவா? நூறு ரூபாய் யாருக்கிட்ட? போற நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன். பூரா பட்டு புடவையா போட்டு விட்டு ஐம்பது ரூபாய்க்கு சொல்றீங்க. அதையும் சரி போனா போதும் விட்டேன். மேற்கொண்டு நூறு ரூபாய் வேற நான் உங்களுக்கு தரணுமா? அதெல்லாம் தர முடியாது. அந்த பேசனை கொண்டாங்க.
ஏமா ஏமா நூறு ரூபாய் கொடுமா, அதுல கட்டுப்படி ஆகாது பாத்துக்கியா. ஐம்பது ரூபாய்க்கு எங்க இருக்கு, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எங்க இருக்கு?
ஆ அதெல்லாம் வரும். நீங்க பேசாம அமைதியா இருங்க. எத்தே இந்தாங்க அத்தை. கல்யாணத்துக்கு கட்டின பட்டு புடவை அது கொண்டாந்து போட்டிருக்கா. போய் போய் இந்த பிளாஸ்டிக் பேசனை கொடுக்குறீங்க.
பின்ன பேசன் பிரிட்ஜியா கொடுக்க முடியும்? ஏமா பிளாஸ்டிக் பேசன் தான் கொடுக்க முடியும். பேசாம எடுத்துட்டு போமா. மேற்கொண்டு நூறு ரூபாய் கேட்டாலும் தர மாட்டேங்கிறீங்க. இந்த பொம்பளைங்க கிட்ட பேரம் பேசி ஒரு புடவைய வாங்குறதுக்குள்ள அவங்க நம்ம உசுர வாங்கிடுறாவோ.
இந்த கடைக்காரங்க நாலு வீடு தள்ளி என் வீடு கிடக்கு, அங்கிட்டு வாங்க. எங்க வீட்டுல நிறைய புடவை கிடக்கு, என் மாமியார் இருந்து எடுத்து போடுதே.
ஏமா இப்ப சொன்னதையும் பாத்துக்க, ஒரு புடவைக்கு பத்து ரூபாய் தான். அங்க வந்து பேரம் பேசணும்னா அதெல்லாம் முடியாது பாத்துக்க.
ஆ அப்படியே பேரம் பேசுறாள். கொடுக்குறது பிளாஸ்டிக் பாத்திரம், என்னமோ பித்தளை பாத்திரம் கொடுக்குற மாதிரி ஓவரா பேசுறீங்க.
நீ கொடுக்குற பழைய புடவைக்கு அதுதான் கொடுக்க முடியும்.
ஏடி வசதி, உன் மாமியார் தான் கோயிலுக்கு போயிருக்குன்னு சொன்னியடி, அது புடவை ஏதாச்சும் கொடுத்துட்டு அப்புறம் கோச்சிக்கு போகுது. ஆமா அப்படியே கோச்சிக்கிட்டு போய் கோபுரத்துல உட்காந்தாலும் பரவாயில்ல, அது மண்டையா போடுன்னு பார்த்தா டெய்லி கொண்டையா போட்டுக்கிட்டு சுத்திட்டு கிடக்கு. பூரா புடவையே கொண்டு வந்து இந்த கடைக்காரனுக்கு போட்டு ஏதாவது பாத்திரம் வாங்காம நீ கூட மாட்டேன் பாருங்க. ஏடி ஒவ்வொருத்திகளும் இதே ஜோலியை தான் அழிறீங்களாடி? ஆமா பின்ன பொங்கல் வந்தா தானே வீடெல்லாம் சுத்தமாகுது, அப்பதானே இந்த பழைய பொருளை தூக்கிட்டு போட முடியும். பாத்திரம் எடுக்கிறதே, சீக்கிரமா வாவோ, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்க.
ஆ வரேன் போமா.
அத்தை பாத்தீங்களா என்னைய, பழைய புடவெல்லாம் ஒண்ணுத்துக்கு உதவாது, அதெல்லாம் போட்டுவிட்டு நம்ம வீட்டுக்கு உதவுற மாதிரி இப்போ ஒரு பிளாஸ்டிக் பேசன் வாங்கியிருக்கோம்ல. ஆமா ஆமா, நீ அவார்டு வாங்கிருக்கல, அப்ப அதை பத்தி பெருமையா தான் பேசணும். எடி போடி உள்ள. பத்து ரூபாய்க்கு புடவைய போட்டுட்டு பேசுற பேச பரிவளுக்கு. அட நல்ல வடக்கோழியா கிடக்கே. சுடு சுடு இட்லியை சுட்டுப்புட்டு ஆவி பறக்க இட்லியை வச்சுட்டு அப்படியே நாட்டுக்கோழியை அடிச்சு போட்டு நல்ல மிதக்கு விட்டுக்க சாப்பிட்டா என்ன ஆனந்தமா கிடக்கா. அட அட அட, இந்த நாட்டுக்கோழியை பார்த்த உடனே நாக்குல எச்சு விடுறதே. ஆனா எனக்கு கிடைச்ச நாட்டுக்கோழி இல்ல பிராயல் கோழி தான், என்ன பண்றது? சரி பேசாம அதோட வாங்கி தின்போம். இந்த நாட்டுக்கோழியை பார்த்த உடனே என் ஞாபகம் என்னமோ என் வீட்டுக்கார மேலதான் போகுது. அந்த மனுஷனை பத்தி நான் நினைக்கிறேன், அந்த மனுஷன் என்னைய பத்தி நினைப்பானா? இதான் கரிகாலன்றது. தீபாவளிக்கெல்லாம் தலைமுழுகிவிட்டு எண்ணெய் வச்சு தலைமுழுகிவிட்டு நாட்டுக்கோழியை வச்சு நல்ல நல்ல எண்ணெய் மிதக்க மிதக்க வச்சு சாப்பிட்ட காலெல்லாம் கிடக்கு. நாக்குல எச்சி ஊறுதப்பா. இப்ப நினைச்சு பாக்கல நம்ம என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துக்கோம்னு அவ்வளவு நினைச்சு பாக்கல ஆனந்தமா கிடக்கு. எவன் ஊருக்கு புதுசான கிடக்கு, என் வீட்டு கோழி இப்படி ஊத்து ஊத்து பாத்துட்டு போறவா? வர்றவ போறவ எல்லாருக்கும் என் வீட்டு ஆடு கோழி மேலேயே கண்ணு கிடக்கு. இந்த ஊர்ல இருக்கு கண்ணெல்லாம் பொல்லாத கண்ணா கிடக்கு. இருக்கு இவங்க கண்ணு வச்சு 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 என் கோழியெல்லாம் காணாம போகுது. இதெல்லாம் அவங்க அப்பா விட்டுறோடா, ஆள் ஆளுக்கு இந்த சைடே வந்துட்டு கிடக்காளுவோ. அதான் ஓச்சியில கவர்மெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்கலாம், அந்த சைடு போக வேண்டியதானே. குறுக்கு வழி சேர்ந்து சீக்கிரமா போய் சேர்ந்துலாம்னு இந்த வழியை வந்து வந்து போகிற வரும்போதெல்லாம் என் வீட்டு கோழி ஆடு மாதிரியே உத்து உத்து பார்த்துட்டு போறாளுவோ. இனி மட்டும் யாராச்சும் இது பக்கம் வரட்டே இருக்கா அவளுக்கு?
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, எனக்கு கல்யாணம் பண்ண போறாவளா. கூடி சீக்கிரமா கல்யாணம் பண்ணி இந்த வீட்டை விட்டு என்னைய கிளப்பணும்னு பாத்துட்டு கிடக்காவோ. அதே வேலையா அந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் கங்கணம் கட்டிட்டு அழிச்சிட்டு கிடக்காவோ. எப்படா எனக்கு கல்யாணம் முடியும், எப்படா என்னைய அந்த வீட்டை விட்டு கிளப்பி விடலான்னு பாத்துட்டு கிடக்காவோ பாத்தீங்க. அது கூட முன்ன பின்ன தெரியாத அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை பையனத்தை எனக்கு கட்டி வைக்க போறாவோ.
அவளுக்கு என்ன நெஞ்சு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பா. அவ யாரு ஏமா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு? பெத்த அப்பங்க நான் உசுரோட இருக்கேன், எனக்கு தெரியாத ஏமா அவளுக்கு கல்யாணம் பண்றதுக்கு? அந்த அளவுக்கு நான் வக்கீல் இல்லாமலே கிடைக்கேன். ஏன் அவளுக்கு நல்ல வரனா அமைச்சு கொடுக்க முடியாத அளவுல நான் இருக்கேன். என்ன தைரியம் தான் அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பா.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, நான் அந்த வீட்டுல கிடக்கல, அவங்களுக்கு தானே டிஸ்டர்ப் பண்ணிட்டே கிடக்கும். அந்த பஜிகிளி என்னைய பார்த்து பல்ல ஈச்சுக்கிட்டு சிரிச்சுட்டே கிடக்க பாத்தீங்க. கூடி சீக்கிரம் உனக்கு கல்யாணம் ஏன் கல்யாணம் தானே சொல்லி சொல்லியே கடுப்பேத்துறா.
எங்கிருந்தோ ஊர் பேர் தெரியாத ஒண்ணு இல்லாத அனாதை நாயி அந்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கா. அந்த வீட்டுல நீ ராணி மாதிரி வாழ வேண்டியவ, கடைசியில ஒரு வேலைக்காரி மாதிரி கிடக்க. என்னையே எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிவிட்டேன், அந்த வீட்டை விட்டு நீயும் வரமாட்டேன்னு சொல்லிவிட்டேன். இப்ப பாரு கடைசியில எங்க வந்து நிக்குதுன்னு. உனக்கு கூடிய சீக்கிரம் விட்டு அவளே கல்யாணம் பண்ணி வச்சிருவா போல இருக்கு. இதை இப்படியே விடக்கூடாது, அவளே ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆகணும்.
வீடுக்கப்பா வர்றவன் என்னைய பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னா தானே, கண்டிப்பா என்னைய பார்த்த உடனே பிடிக்கலன்னு சொல்லுவான். அப்படியே சொன்னாலும் அடுத்தது நான் ஏதாச்சும் பண்ணிக்கிறேன்.
ஏன் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது கூட என்னால முடியாது. எவ்வளவு கொழுப்பா இருந்தா அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பா. அவளை போனா போது தங்கச்சி ஆச்சேன்னு நானும் இவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு போனேன். அவ என்னடா எல்லை மீறில போயிட்டு கிடக்கா. உன் மவனை கட்டி கொடுன்னு கேட்டப்போ என் மூஞ்சில கால் துப்பி அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டா. இப்ப என்ன ஏன் அவளுக்கு அவ கல்யாணம் பண்றாளா? இல்லாத பொல்லாத அக்கறை வந்துருச்சோ? எம்மாடி மறுக்குழந்தை, நீ உடனே கவலைப்படாத. உன் அப்பங்கார நான் இருக்கேன். எந்த மாப்பிள்ளை எங்க இருந்து எப்படி வரானோ அதையும் தான் பாத்துருவோம்.
எனக்கே ஒரு நிமிஷம் பயமா இருக்குப்பா. விட்டா நாளைக்கு கல்யாணம் முடிச்சு கிளப்பி விட்டுருவாங்க போல இருக்கு. அவ்வளவு பாஸ்டா இருக்காங்க அந்த அத்தை.
ஆமா, அவளை சாதாரண ஆளை இடம் போட்டு கூடாது. அவ என்னையோட மோசமானவ. பின்ன எனக்கு தங்கச்சியில பிறந்திருக்கா. இங்க ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இல்லாத பிள்ளை தப்புலா பண்ணி விட்டு பழிய தூக்கி ஏன் மேல போட்டுருவா. அப்ப ஆரம்பிச்சது பகைய. எனக்கு அப்பையில இருந்து அவளை பார்த்தாலே பிடிக்காது. ஏதோ கூட பிறந்து பொற பார்த்தேன்னு போனா போதும் விட்டு வச்சிருந்தேன். ஒரு கட்டத்துல அதுவே பெரிய பகையாகி இம்புட்டு வருஷமா பேசாம கிடந்தோம். இப்ப போனா போதுன்னு எல்லாத்தையும் மறந்து ஏன் அவளை அவன் அவனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சேன். கடைசியில அது நடக்காமல போயிடுச்சு. இருக்கிற பகை இப்ப ஏரியில போயிடுச்சு. அவன் மேல நாளுக்கு நாளுக்கு வெறுப்புதான் அதிகரிச்சுட்டே போயிட்டு கிடக்கு. சரி சரி, நீ வீட்டுக்கு போ. எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன செய்யணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்கிட்ட சொல்லிட்டுல உன் அப்பங்கிற நான் இருக்கேன், கவலைப்படாதே. கிளம்பி போ, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச அப்புறமும் பேசாம அமைதியா இருந்தா இது நல்லா இருக்காது. இப்பவே அவளை பார்த்து நாலு பத்து நறுக்கு நறுக்குன்னு கேட்கணும். இல்லாட்டி என் மாமாவுக்கு தான் நாசமா போவோம்.